அனைவருக்கும் வணக்கம். தற்போது bsnl நிறுவனம் தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் வயிற்றில் புலியை கரைக்க துவங்கியுள்ளது. ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் ஐடியா போன்ற தனியார் நிறுவனங்களின் திடீர் விலையேற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத டெலிகாம் பயனர்கள் இப்போது கூட்டம் கூட்டமாக bsnl அலுவலகங்களை நோக்கி படையெடுக்க துவங்கியுள்ளனர். தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் ஒரே நேரத்தில் சொல்லி வைத்தார் போல ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு நிறுவனங்களும் அவற்றின் போஸ்ட்பெய்ட் மற்றும் ப்ரீபெய்ட் திட்டங்களின் விலையை சகட்டுமேனியாக உயர்த்தியுள்ளன. இதை சகித்துக் கொள்ள முடியாத மக்கள் இப்போது மிகவும் மலிவு விலையில் சிறந்த நன்மைகளை வழங்கும் அரசுக்கு சொந்தமான bsnl நிறுவனத்தின் பக்கம் தாவ துவங்கியுள்ளனர். இதன் மூலம் இரண்டே வாரங்களில் பிஎஸ்என்எல்லின் பயனர்கள் எண்ணிக்கை டாப் லெவலில் உயர்ந்துள்ளது. டாப் லெவல் என்று சொல்ல காரணம் இருக்கிறது. ஏனெனில் இரண்டு வாரங்களில் மட்டும் bsnl நிறுவனம் அதன் நெட்வொர்க்கின் கீழ் சுமார் முப்பது லட்சம் புதிய வாடிக்கையாளர்களை புதிதாக சேர்த்துள்ளது. இரண்டே வாரங்களில் அதிகளவு புதிய பயனர்களை பெற்ற நிறுவனமாக bsnl மாறியுள்ளது. தற்போது bsnl இந்தியாவின் பல இடங்களில் அதன் ஃபோர் ஜி சேவையை வழங்க துவங்கியுள்ளது. விரைவில் இன்னும் ஆயிரம் புதிய bsnl four G டவர்களை சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நிறுவ bsnl திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள பல இடங்களிலும் வேகமாக இன்னும் பல ஆயிரம் புதிய டவர்களை bsnl நிறுவ உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய அறிவிப்பின் மூலம் bsnl four G இன்னும் ஆறு மாத காலங்களுக்குள் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுக்க பயன்படுத்த கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் bsnl five G கிடைக்க குறைந்தது ஒன்பது மாதங்கள் முதல் ஒரு ஆண்டு வரை ஆகலாம் என்று bsnl தலைமை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டாடா நிறுவனத்துடன் கூட்டு சேர்ந்துள்ள bsnl நிறுவனம் விரைவில் இந்தியா முழுக்க அதன் ஃபோர் ஜி சேவையை நடைமுறைக்கு கொண்டு வரும். அதேபோல் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஃபோர் ஜி டவர்களில் இருந்தே ஃபைவ் ஜி நெட்வொர்க்கை வழங்கும் புதிய தொழில்நுட்பத்தையும் bsnl மற்றும் டாடா சேர்ந்து உருவாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. bsnl telecom துறைக்குள் ரீ என்ட்ரி கொடுத்துள்ளது. இது தனியார் நிறுவனங்களுக்கு கவலையை உருவாக்கியுள்ளது.